Kalithogai - பாலைக் கலி கொடு மிடல் நாஞ்சிலான் தார்போல் மராத்து நெடுமிசைச் சூழும் மயில் ஆலும் சீறற வடி நரம்பு இசைப்ப போல் வண்டொடு சுரும்பு ஆர்ப்ப தொடி மகள் முரற்சி போல் தும்பி வந்து இமிர்தர இயன் எழீஇயவை போல எவ்வாயும் இம்மென கயன் அணி பொதும்பருள் கடி மலர் தேன் ஊத மலர் ஆய்ந்து வயின் வயின் விளிப்ப போல் மரன் உழ்ப்ப இருங் குயில் ஆல பெருந் துறை கவின் பெற குழவி வெயில் விழவு எதிர்கொள்ளும். சீரார் செவ்வியும் வந்தன்று வாரார் தோழி. நம் காதலோரே பானை பானை பசந்தன்று நுதல் சாரைச் சாரை நெகிழ்ந்தன தோள் நனி அறல் வாரும் பொழுது என வெய்ய பனி அறல் வாரும் என் கண் மலையிடைப் போயினர் வரல் நசைஇ நோயொடு முலையிடைக் கனலும் என் நெஞ்சே காதல் என் பிரிந்தார் கொல்லோ வறிது ஓர் தூதொடு மறந்தார் கொல்லோ நோத. காதலர் காதலும் காண்பாம் கொல்லோ. துறந்தவர் ஆண்டு ஆண்டு உறைகுவர் கொல்லோ யாவது நீள் இடைப்படுதலும் ஒல்லும் யாழனின் வாழ் இடைப்படுத்த வயங்கு ஈர் ஓதி நாள் அணி சிதைத்தலும் உண்டு என நய வந்து கேள்வி அந்தணர் கடவும் வேள்வி ஆவியின் உயிர்க்கும் என் நெஞ்சே. மயில்கள் பலராமனின் வெண்ணிற மாலையைப் போல் உயர்ந்த மரங்களைச் சுற்றி அழகாக ஆடுகின்றன. நன்றாக சுருதி கூட்டப்பட்ட யாழ் நரம்புகள் இசைப்பது போல வண்டுகளும் தேனீக்களும் ரீங்காரம் செய்கின்றன. வளையல் அணிந்த இளம் பெண் பாடுவது போல தும்பிகள் வந்து ரீங்கரிக்க இசை எழுவது போல எல்லா திசைகளிலும் இம்மென்ற ஒலி கேட்கிறது. குளங்கள் சூழ்ந்த சோலைகளில் உள்ள புதிய மலர்களில் தேனை பருகும் வண்டுகள் ரீங்கரிக்கின்றன. மலர்களை தேர்ந்தெடுத்து இங்கே வாருங்கள் என்று அழைப்பதைப் போல மரங்கள் பூக்களால் நிரம்பியுள்ளன. பெரிய குயில்கள் கூவ இந்த அழகிய இளவேனிற் காலம் சிறப்புடன் வந்து விட்டது. இத்தகைய வசந்த காலத்திலும் நம் காதலரானவர் இன்னும் வரவில்லை. என் நெற்றி முற்றிலும் வெளிறிவிட்டது. என் தோள்கள் மெலிந்து தளர்ந்து விட்டன. குளிர்ந்த நீர் பெருக்கெடுத்து ஓடும் காலம் இது என்றாலும் என் கண்களிலிருந்து சூடான கண்ணீர் ஆறாகப் பெருகி வழிகிறது. மலைகளைக் கடந்து சென்ற என் காதலர் திரும்பி வருவார் என்ற ஆசையுடன் என் மார்பிடையே என் நெஞ்சம் வேதனையுடன் கனன்று கொண்டிருக்கிறது. அவர் காதல் கடமை அல்லது பொருள் தேடும் அன்பு காரணமாய் பிரிந்து சென்றாரா? அல்லது சாதாரணமாக ஒரு தூதுடன் என்னை மறந்து விட்டாரா? வேதனையுடன் என் காதலரின் அன்பை மீண்டும் காண முடியுமா? என்னை விட்டு பிரிந்தவர் அங்கேயே பல வருடங்கள் தங்கிவிடுவாரோ? என் நிலை என்னாகும்?
நீண்ட நாட்கள் தாமதமாவதும் நிகழலாம். வாளை போல் வகிர்ந்த உன் ஒளிமயமான கரிய கூந்தலை உடையவளே, உன் தினசரி அழகும் சிதைந்துவிடும் என்ற கசப்பான உண்மையை உணர்ந்ததால் ஏற்பட்ட மனத்துயருடன் அறிவில் சிறந்த அந்தணர்கள் நடத்தும் வேள்வியில் எழும் புகையைப் போல என் நெஞ்சம் பெருமூச்சு விடுகிறது. சுருக்கம்: இந்த அழகிய வசந்த காலத்திலும் காதலன் திரும்பி வராததால் தோழி பெரும் வேதனையில் இருக்கிறாள். அவள் உடல் மெலிந்து, நெற்றி வெளுத்து, கண்கள் சூடான கண்ணீரைச் சொரிகின்றன. காதலன் கடமைக்காக பிரிந்தானா அல்லது அவளை மறந்துவிட்டானா என அவள் மனம் வேதனையுடன் கனல்கிறது. நீண்ட பிரிவு அவளின் அழகைச் சிதைத்து விடுமோ என்ற கவலையால் அவள் பெருமூச்சுடன் துயரப்படுகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.